Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு thirty six inch blouse cutting தான் பார்க்க போகிறோம். ஒரு blouse cutting வந்து போடணும்னா எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம வந்து போடணும். அதுக்குண்டான ஏ டு Z எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் பின்கழுத்தோட உயரம் வந்து மார்க் பண்ணுறேன். பின்கழுத்தோட உயரம் வந்து டோட்டலாக பதிமூன்றரை இன்ச்சு, ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங்காக சேர்த்து டோட்டலாக பதினாலு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி ஒரு லைன் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிடலாம். ஷோல்டர் வந்து டோட்டலாக நான் வந்து அஞ்சரை இன்ச் வைக்கிறேன். தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் ப்ளவுஸ்க்கு நம்ம ஆறு இன்ச் வரைக்குமே வந்துட்டு ஷோல்டர் வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆம்கோல் லென்த்தும் வந்துட்டு நான் அஞ்சரை இன்ச்சு தான் வைக்கிறேன். மோஸ்ட்லி என்னோடய கட்டிங் வீடியோஸில் எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச் வந்தால் அஞ்சு, அஞ்சரை, ஆறு இந்த மூணு மெஷர்மெண்ட்டில் தான் வந்து வைக்கணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் வந்து ஆம்கோல் லென்த் வந்து அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம ஷோல்டர் எவ்வளோ வைக்கிறோமோ அதை விட ஒரு ஹாஃப் இன்ச் அதிகமாக வைக்கலாம், இல்லைன்னா ஹாஃப் இன்ச் வந்து குறைச்சி வைக்கலாம். ஸோ அதை வந்து நல்லா கவனமாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நெக்கோட வித்து நெக்கோட வித்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச் வந்தது இல்லைங்களா, அந்த அஞ்சரை இன்ச் வந்து ரெண்டாக பிரிச்சிங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் வந்து ரெடி அளவு வரணும். அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். தச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து ரெடி அளவு வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வந்துடும். ஓகேங்களா? நெக்கு வித்து வந்து உங்களுக்கு வைக்கிறதுல சந்தேகமாக இருந்துச்சுன்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பேக் நெக்கோட ஓப்பன் லென்த்து தான். எனக்கு வந்து டோட்டலாக நாலே முக்கால் இன்ச் வந்து இருந்தது. ஸோ நான் அஞ்சு இன்ச் மார்க் பண்ணுறேன். தச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து நாலே முக்கால் இன்ச் கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் கீழே தள்ளி மார்க் பண்ணுறேன். அது எதுக்காக அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா நம்ம ரவுண்ட் ஷேப் போடுறப்போ வந்துட்டு ப்ளவுஸ் ஒரு சில டைம் வந்து சரியாக வராது. ஆனால் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் கொடுக்குறப்போ ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும். நான் வந்து இது மார்க் பண்ணுறப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்லி காட்டுறேன். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ரவுண்ட் நெக் வந்து அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஃப்ரெஞ்ச் கவ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம கீழே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனுக்கு வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த ரவுண்ட் ஷேப் கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி போடுறப்போ நமக்கு வந்து நல்லா அழகாக அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்போ வந்து அந்த ரவுண்ட் ஷேப் எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக திரும்பி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரியும்.
இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து இன்ச்சு வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டு வைக்கணும். ஆனால் நான் வைக்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு தான் வைக்கிறேன்.
எதனால் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே கம்மி. அதனால் வந்துட்டு நம்ம எப்போ வைக்கிற அளவை விட நம்ம சேர்த்தி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஷோல்டர் லூஸ் ஆகும். அதனால் நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கம்மி பண்ணி ஒம்பதரை இன்ச் வச்சு நான் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணணும். இவங்களோட ஆம்கோல் ரவுண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டு இன்ச்சு தான். நார்மலாக ஒரு முப்பத்தி ஆறு இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னா எட்டரை இன்ச், எட்டே முக்கால் இன்ச், எட்டே கால் இந்த மாதிரி வரும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டு இன்ச்சு தான் இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு செஸ்ட் ரவுண்டில் is allowance வந்து ஹாஃப் இன்ச் மட்டும் சேர்த்திட்டேன். இப்போ வந்துட்டு அந்த ஆம்கோல் ரவுண்டு பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒன்றே கால் இன்ச் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹாஃப் இன்ச் வந்து மேலே ஸ்டிச்சிங்க்கு விடுவோம் இல்லைங்களா, அந்த பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஸ்டிச்சிங் அலவன்ஸை விட்டுட்டு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும், அதாவது மெஷர்மெண்ட் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எட்டு இன்ச் வந்து இருக்குது. இன்கேஸ் நான் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து பத்து இன்ச் வச்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச் வந்திருக்கும். அப்போ அந்த ஆம்கோல் லென்த் வந்து நமக்கு கரெக்டாக வராமல் மாறி இருக்கும். ஸோ இப்போ வந்து அது கரெக்டாக இருக்குது. blouse cutting பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம தைச்சு கொடுக்குற ப்ளவுஸ் வந்துட்டு ஃபிட்டிங்காக கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து இப்போ பேக் பார்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நாட்சஸ் எல்லாம் எங்கே எங்கே போடணுமோ அங்கெல்லாம் வந்து கம்பல்சரி நாட்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி நாலாக வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஓப்பன் சைடு வந்துட்டு நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் ஃபோல்டிங் வந்து நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரியும் வந்து ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஸ்லீவ்க்கு மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை வந்து சைஸ் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் வந்து எப்பவும் போல் நம்ம ஸ்லீவோட லென்த்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட லென்த்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சே முக்கால் இன்ச் வந்து டோட்டலாக இருக்குது. ஸோ ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக சேர்த்தி நான் வந்து ஆறே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஸ்லீவோட லென்த் மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. ஸ்லீவோட லென்த்து வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக அஞ்சே முக்கால் இன்ச்சு. ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்தி தான் ஆறே கால் இன்ச். ஸோ அது இங்கே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நான் அடிக்கை அளவு வந்து மார்க் பண்ணுறேன். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டுக்கிட்டேருந்து நான் மார்க் பண்ணுறேன். அதாவது டோட்டலாக வந்து மூன்றரை இன்ச் வந்து ரெடி அளவு, ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக. ஸோ டோட்டலாக நாலு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பக்கம் இருந்து வச்சு பார்க்குறப்ப ரெண்டரை இன்ச் வந்து இருக்குது டோட்டலாக. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆம்கோல் ரவுண்டு வந்து டோட்டலாக நமக்கு எட்டு இன்ச் வந்தது இல்லைங்களா, அந்த எட்டு இன்ச்சை வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எட்டு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து இன்ச் டேப்பை வச்சுக்கோங்க. இப்போ வந்து டோட்டலாக எத்தனை இன்ச் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ ஏழரை இன்ச் இருக்குது. அந்த ஏழரை இன்ச்சை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா மூணே முக்கால் இன்ச்சு வரும். அந்த மூணே முக்கால் இன்ச்சுக்கு நேர் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த அண்டர் ஆர்ம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை இன்ச் வருது இல்லைங்களா, அதில் வந்து பாதி ஒன்றே கால் இன்ச் அதுவும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஸ்லீவ் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸ்லீவ் வந்து எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் உள்ளே வந்து சுருண்டு போகாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மெத்தடு வந்து நீங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தடு தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து வெளியே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நாம் வந்து வரைஞ்சோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கொடைஞ்சு வெட்டுவோம் இல்லைங்களா, அந்த பகுதி ஓகேங்களா. இப்போ நாம் வந்து வரைகிறது பார்த்துட்டிங்கன்னா ஸ்லீவ் சேஃப் எடுக்கிறதுக்கு முன்னாடி கட்டிங் போடுவோம் இல்லைங்களா, அந்த ரவுண்டு ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஸ்லீவ் கட்டிங் மெத்தடு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நாட்சஸ் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ வந்து ஸ்லீவ் பகுதியை வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டாக ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கவர் தட்டு வந்து கட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நம்ம சம்டைம்ஸ் வந்து நான் அந்த ஃபோல்டிங் சைடே வந்து நம்ம கட் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு பீஸ் வந்து நமக்கு உள்ளே எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னா கூட அந்த ஸ்லீவே வந்து வேஸ்ட் ஆயிரும். மறுபடியும் நம்ம வந்து வேறு ஸ்லீவ் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இடம் தராமல் இந்த மாதிரி ரெண்டாக ஓப்பன் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கவர் தட்டு எடுத்தீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் கட்டிங்லேயே வந்து இந்த ஸ்லீவ் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிராஸ் கட் ப்ளவுஸ் தான் வந்துட்டு கட் பண்ண போகிறோம். ஸோ கிராஸ் வந்து ஏ எந்த பக்கம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த மாதிரி பேக் பீஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து எனக்கு கிராஸ் கட்டிங் வேண்டாம், ஸ்ட்ரைட் கட்டிங் போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து கிராஸ் வந்து கிராஸாக போடாமல் நேராக வச்சு நீங்கள் வந்து கட்டிங் போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
இப்போ வந்து பேக் பீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஸ்கேல் வச்சு அந்த பேக் பீஸை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி மார்க் பண்ணிடுங்க. எங்கேயும் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லா இடங்கள்லையும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். சைடில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எப்பவும் போல் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. ஏன்னா நம்ம கப் டாட் பிடிச்சதுக்கப்புறம் சைடில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும், அதுக்காகவும் நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் டாட் பிடிச்சிருவோம் இல்லைங்களா, ஸோ அதுக்காகவும் தான் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா விடுறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து ஆம்கோல் பாயிண்ட் வரைக்கும் வந்து எவ்வளோ இன்ச் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து டோட்டலாக ஆறே முக்கால் இன்ச் வந்தது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆம்கோல் உயரம் வந்து இருக்குது இல்லைங்களா, அது வந்து அஞ்சரை இன்ச், அதுவும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் கண்டிப்பாக லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆம்கோல் பாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, அங்கே தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். பேக் சைடு வந்துட்டு ஒன்றே கால் இன்ச் வச்சோம், ஃப்ரண்ட் சைடு வந்து ஒன் இன்ச் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஒன் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பேக் பீஸை வந்து இருந் எப்படி இருந்ததோ அந்த ஷேப்க்கு நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் தள்ளி மார்க் பண்ணுறேன். ஏன்னா டாட் பிடிச்சதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய ரெடி அளவு எல்லா பக்கமும் மார்க் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு பேக் பீஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் தான் மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் நெக்கோட ஓப்பன் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஆறு இன்ச். ஸோ ஆறு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே நம்ம ஆல்ரெடி ரெண்டரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாம் கிராஸ் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மிட் பாயிண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக பத்து இன்ச். ஸோ ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்து பத்தரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த லென்த் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ரெண்டரை இன்ச், ஹாஃப் இன்ச் சேர்த்து கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, டோட்டலாக வந்து கிராஸோட உயரம் பார்த்துட்டிங்கன்னா பதிமூன்றரை இன்ச் வந்து கிடைக்கிது. பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பஸ்ட்டு பாயிண்டோட டிஸ்டன்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். டோட்டலாக எனக்கு மூணே முக்கால் இன்ச்சு கிடச்சிது. ஒரு கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்தி டோட்டலாக நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து பஸ்ட்டு பாயிண்டோட டிஸ்டன்ஸ் வந்து எடுக்க தெரியல அப்படின்னா நெக்கோட வித்து வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா ரெண்டரை இன்ச்சு, அங்கே இருந்து முக்கால் இன்ச் இல்லைன்னா ஒரு ஒன் இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக பஸ்ட்டு பாயிண்டோட டிஸ்டன்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கப் ஷேப்க்கு தேவையான டாட் தான் பிடிக்க போகிறோம். ஒன்றரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஒன்றரை இன்ச் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க.
இவங்களுக்கு வந்து மிடில் செஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி செவன் இன்ச்சு. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான ஃபேஸ் வந்து நம்ம விடணும். அதாவது கப் சேஃப்க்கு தேவையான ஃபேஸ் வந்து நம்ம விடணும். ஓகேங்களா? இப்போ வந்து டோட்டலாக நாற்பத்தி ஓரு இன்ச் வந்தது இல்லைங்களா? அதை வந்து நாலாக பிரித்தோம் அப்படின்னா பத்தேகால் இன்ச் வரும். ஸோ பத்தேகால் இன்ச் மார்க் பண்ணுறப்போ நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சைடில் தள்ளி நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சைடில் வந்து கிளாத் விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து நமக்கு ஹூக் பட்டியோட உயரம் வேணும். ஹூக் பட்டியோட உயரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு இன்ச் இருந்தது. ஸோ நாலு இன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி அளவு இருந்தது. தையலுக்காக ஒரு மேலே பிடிச்சி தைப்போம் இல்லைங்களா, அதுக்காக ஒரு கால் இன்ச்சும், டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும், கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சும் சேர்த்து டோட்டலாக அஞ்சே கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அஞ்சே கால் இன்ச் மார்க் பண்ணிட்டோம் இல்லைங்களா, அங்கேருந்து இன்ச் டேப் வச்சு பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சுக்கும் மார்க் பண்ணதுக்கும் எவ்வளோ இன்ச் வருதுன்னு. டோட்டலாக ரெண்டு இன்ச் வந்திருக்கு. ஸோ அந்த ரெண்டு இன்ச்சையே வந்து நான் சைடில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த ப்ளவுஸோட கப் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லார்ஜ் தான். ஸோ அஞ்சே கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்க இடத்துலேருந்து வெளியே அவுட்டரில் வந்துட்டு ஒரு கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த வெளியே மார்க் பண்ணோம் இல்லைங்களா கால் இன்ச், அங்கேருந்து டாட்டுக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ண இடத்துல வந்து இந்த மாதிரி கரெக்டாக லைன் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கப் சேஃப் வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து பத்தரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா மிட் பாயிண்ட்டு, அங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் வந்து மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மேலே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அந்த மூணு பாயிண்ட்டுமே வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா சைடும் ஒரு ஒன் இன்ச் வந்து தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கப் ஷேப் வந்து ஒன் இன்ச் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஏன் அந்த ஒன் இன்ச் வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா எல்லா சைடும் ஈவனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் ப்ளவுஸ் தைச்சு பாருங்கள். கப் ஷேப் வந்துட்டு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு வந்துட்டு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு ரவுண்ட் ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். யூனிக் வேணும்னாலும் நீங்கள் அந்த இடத்துல வந்து மாற்றி கரெக்டாக வந்து வரைஞ்சிக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாமல் இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து ஒரு கால் இன்ச் வந்து நான் க்ராஸாக மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு ஷோல்டர் சைடும் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கம்மியாக வந்து தள்ளி நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஷோல்டர் லூஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக தான்.
இப்போது ப்ளவுஸுக்கு தேவையான ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து கரெக்டாக அது மேலேயே வந்து கட்டிங் போட்டு எடுத்துருங்க.
ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எங்கெங்கே நாட்சஸ் போடணுமோ அங்கெல்லாம் வந்து கரெக்டாக நாட்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து நம்ம கட்டிங் போட்டு எடுத்துட்டோம். பட்டி பீஸ் மட்டும் வந்து நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸோட கட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்ததுக்கு போக மீதி நமக்கு எக்ஸஸ் கிளாத் இருக்கும் இல்லைங்களா, அந்த கிளாத்தை வந்து நம்ம பட்டி பீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து இன்னொரு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஸோ கீழே வந்து நம்ம மடித்து திருப்பி அடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக வந்து ஒரு லைன் ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு பட்டிக்கு தேவையான லென்த் எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் பீஸ் இருக்குது இல்லைங்களா, டாட்டை விட்டுட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பத்தரை இன்ச் வந்து இருக்குது. ஸோ அந்த பத்தரை இன்ச் வந்து நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். பத்தரை இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே வந்து அதே மாதிரி வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டதுக்கப்புறமா ஒரு கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இத்தனை நாள் போட்ட பட்டி கட்டிங் மாதிரி இது இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மெஷர்மெண்ட்டில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, கட்டிங்கில் மட்டும்தான் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போகிறோம். இப்போது ஃப்ரண்ட் சைடுக்கு தேவையான மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டே கால் இன்ச் இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஒன்றரை இன்ச் வைக்க போகிறேன். ஒன்றரை இன்ச் அப்படிங்கிறதுனால ரெண்டே கால் இன்ச் ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச் சேர்த்துறப்போ மூணே முக்கால் இன்ச் வந்து வரும். அந்த மூணே முக்கால் இன்ச்சு தான் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்மளோட இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இன்ச்சு தான் வைப்பேன். ஆனால் இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒன்றரை இன்ச் வந்து நான் வைக்க போகிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து நாம் சைட் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ரெண்டு இன்ச் இருக்குது. ப்ளஸ் ஒரு ஒன் இன்ச்சு சேர்த்தி நான் வந்து மூணு இன்ச்சாக வைக்க போகிறேன். நார்மலாக எல்லா ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹாஃப் இன்ச்சு தான் சேர்த்திருப்பேன். ஆனால் இந்த ப்ளவுஸ்க்கு வந்துட்டு நான் ஒன் இன்ச்சு சேர்த்தி வைக்க போகிறேன். ஓகேங்களா?
இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம சைடில் ஆஃப் இன்ச் விடலை, ஸோ ஒன் இன்ச் வந்து விட்டுருக்கோம். அதை வந்து கனெக்ட் பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு மூணே கால் இன்ச் மார்க் பண்ண இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கீழே தள்ளிக்கோங்க. ஏன்னா மூணே கால் இன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெடி மெஷர்மெண்ட். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, மார்க் பண்ண இடத்துல வந்து இந்த மாதிரி கரெக்டாக போர்ட் சேஃபில் வந்து அழகாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து மார்க் பண்ணியிருக்கிறது ரெடி அளவு, மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கிறது ஸ்டிச்சிங்க்கு உண்டான மெஷர்மெண்ட்ஸ். ஓகேங்களா?
இந்த பட்டி பீஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் முன்னாடி தள்ளி ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா? பாருங்கள், முன்னாடி தள்ளி மார்க் பண்ண அந்த கால் இன்ச்சில் இருந்தும் வெளியில் அவுட்டரில் வந்து கா மார்க் பண்ணியிருக்க அந்த லைனில் வந்து இந்த மாதிரி க்ராஸாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த கஸ்டமருக்கு வந்து பாடி சேஃப்க்கு ஏற்ற மாதிரி இந்த பட்டி பீஸ் வந்து நான் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த பெல்ட் பீஸோட சேஃபே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடும் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கீழே வந்து கரெக்டாக நான் வந்து சைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நமக்கு பட்டி பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நார்மலாக நம்ம போடுற அந்த பட்டி பீஸ்க்கும் இந்த பட்டி பீஸ்க்கும் ஒரு ஸ்மால் சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஏன் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ ஒருத்தரோட பாடி சேஃப்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கு தகுந்த கட்டிங் தான் நம்ம போடணும். ஸோ யார் யாருக்கு எப்படி நம்ம கட்டிங் போடணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா?
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸ்க்கு தேவையான எல்லா பார்ட்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸு, பட்டி, நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எல்லாமே வந்து நம்ம மெஷர்மெண்ட் போட்டு கட்டிங் போட்டு எடுத்தாச்சு. நம்ம கட்டிங் போட்டு வச்ச எடுத்த எல்லா பீஸுமே வந்துட்டு இந்த மாதிரி மெயின் பீஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா லைனிங் விடவே மெயின் பீஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. ஸோ கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட்டிங் போட்டோம் அப்படின்னா ஜாயின் போடுறது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கட்டிங் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து கிராஸ் கரெக்டாக வரல. ஸோ இந்த மாதிரி வந்து நான் கிராஸ் போடுறேன். இப்போ எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் அந்த சைடு கார்னரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஒட்டு வர மாதிரி இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உள்ள நகர்த்தி வச்சு பார்க்குறேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.